ஆர்டிக்கல் 370 எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க.
எத்தனை தடவை திட்டாலும் அண்ணாமலைக்கு சூடு சொர்ணெல்லாம் கிடையாது. அது அந்த அளவுக்கு சூடு சொர்ணம் இல்லாத இப்படிப்பட்ட ஒரு இம்மெச்சூர்டு லீடர், தமிழ்நாட்டை ஒரு இம்மெச்சூர்டு லீடர் கூட சொல்ல முடியாது. ஒரு இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி,
ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல்கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க.
ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்திற்குள்ள அடைக்கின்ற அந்த ஒரு இழிவான செயல்.
ராமர் கோவில் இந்தியாவில் கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, ஆனால் ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன்.
பாபர் மசூதியை இடிக்கக்கூடாது, ராமர் கோயிலை கட்டணும். இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்டு.
கரசேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது, அது சரிங்கிறாங்க. கரசேவையை டிஃபெண்ட் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க. குறிப்பாக இந்த கரசேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பாப்ரி மஸ்ஜித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில்ல பேசியிருக்காங்க.
எடுத்துக்காம பார்க்கலாம். நான் அரசியல் இருந்து நான் வந்து விலகுறேன். நான் கர சேவைக்கு வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு?
அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஒரு எஸ்டிபிஐயோட நாங்கள் கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமோ தவிர எங்க இருக்குல்ல.
அம்மா தெய்வ பக்தி இருக்கு, அவங்க மதவாதி கிடையாது. அவங்க இந்த அடிப்படை ஒரு ஞானம் கூட, ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரை வேக்காடு அண்ணாமலை, ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு அரசியல் வியாதி, ஒரு அரை வேக்காடு, இவங்களோட போய் நாங்க போய் வந்து விவாதம் பண்ணுமா?
ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஹிந்துத்துவவாதி. யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா 1995 ஜஸ்டிஸ் JS Verma உச்சநீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயல. Last standing verdict on Hindutva 1995. Ram Jethmalani போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜராகிறாங்க. சிவசேனா என்ன கேஸ்னா ஹிந்துத்துவானா என்ன? ஒரு தலைவர் தேர்தல் களத்துல ஹிந்துத்துவான்னு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா? ஹிந்துத்துவானா ஒரு மதமா? ஹிந்துத்துவானா ஹிந்துவா? இதுதான் கேள்வி. இது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்குறாங்க 1995. அதை ஏடிஎம்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும்.
ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது. It's a way of life. அது வாழ்வியல் முறை. இந்த மண்ணினுடைய கலாச்சாரம், இந்த மண்ணில் 12,000 ஆண்டுகளாக 20,000 ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவா. ஹிந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன், அனைவரையும் அரவணைப்பது தான் ஹிந்துத்துவா. இதை டீஸ்டா சீட்டில் வாட், அந்த என்ஜிஓ, ஃபேமஸ் என்ஜிஓ அம்மா இதை ரிவ்யூக்கு போறாங்க 2013 சுப்ரீம் கோர்ட் ஹிந்துத்துவா தீர்ப்பு தவறு பண்ணியிருக்கீங்க, அது இந்துத்துவா உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் தப்பு, அதனால் அந்த தீர்ப்பை மறுபடியும் நீங்கள் ஆராயணும்னு சுப்ரீம் கோர்ட் போகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் 1995 தீர்ப்பை ஆராய மறுத்து விட்டார். இன்னைக்கு இந்தியாவில் 1995 உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஹிந்துத்துவாவை பற்றி, அதுதான் இன்னைக்கு பைபிள், அதான் குரான், அதான் பகவத்கீதை. அதை வச்சு தான் நான் பேச முடியும். ஹிந்துத்துவா என்னை பொறுத்த அண்ணா உங்க ஹிந்துத்துவா என்ன? நல்ல கேள்வி. ஏன் ஹிந்துத்துவா எல்லாரையும் அரவணைக்கும்? இன்னைக்கு நான் ஜெயலலிதா அம்மாவை பத்தி சொல்ற கேள்வி. 1984 செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில் இருக்கிறாங்க. அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க. ஜூலை 26 1984, நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு, அப்ப நான் ஒரு மாசம் குழந்தை. இப்ப ஜெயலலிதா அம்மா பேசுறதை நான் அப்படியே படிக்கிறேன் ஆங்கிலத்தில். Finally, I now pose two questions to the Honorable Minister for Home Affairs. Will the center consider placing Jammu and Kashmir under governor rule? Why delay Jammu and Kashmir being integrated with the rest of the Indian Union? Why not bring it under the purview of the Constitution of India in conformity with all other states of Indian Union? அதாவது 1984 ஜூலை 26ஆம் தேதி ஆர்டிக்கல் 370 எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்டை கேளுங்க. 370 பத்தி உங்க ஸ்டாண்ட் என்ன? ராமர் கோவிலை பத்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் national integration council meeting November 23 1992 பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கரசேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது, அது சரிங்கிறாங்க. கரசேவையை டிஃபெண்ட் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க. குறிப்பாக இந்த கரசேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பாப்ரி மஸ்ஜித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில்ல பேசியிருக்காங்க. 1993 செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் ADMK தொண்டர்கள்ட்ட 20 லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு LK Advani வந்து பங்கேற்கிறாங்க. 2003 பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, ராமர் கோவில் இந்தியாவில் கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, அதனால் ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன், இடுப்பு வலி, அதனால போக மாட்டேன்.
அதனால் இதெல்லாம் அதனால் கம்பேரிசன் பண்ணி சொல்கிறேன். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு 2003. யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்கிறாங்க, it is very much necessary for a multi religious country like India rendering equality to all. பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க. இன்னைக்கு 2023 ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறாங்க. நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணேன். ராமசேத்துவை பத்தி மார்ச் 2012 ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க, இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் 2007 ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க. அதுல Tuticorin port trust, Union of India, Ministry of Culture Ramar சேதுவை national monument பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அசம்பிளியில ஏடிஎம்கே அபிஷியல் ஸ்டாண்ட் என்ன? பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது, அதாவது ராம் சேத்துவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும். ஜெயராமன் அவங்க சொல்றாங்க, இந்த ப்ராஜெக்டை நாங்கள் ஸ்டடி பண்ணுவோம், ஸ்டடி பண்ணிட்டு அதனுடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படின்னு. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ள போக விரும்பல. ஜெயலலிதா அம்மா 1991 வேத பாடசாலை தமிழ்நாட்டில் உருவாக்குனாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்க. அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஒரு எஸ்டிபிஐயோட நாங்கள் கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாற்றி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமோ தவிர எங்க இருக்குல்ல. 1993 RSS அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் RSS அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள். தமிழகத்தினுடைய RSS அதை மறுத்தது. நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம், அரசு பணத்தில் எங்களுக்கு கட்டி கொடுக்காதீங்க, அரசு பணத்திலே ஒரு RSS அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு? நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன். சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க. 1995 கொடுக்கப்பட்ட தீர்ப்பு 29 ஆண்டுகளா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ள அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு எங்கேயுமே சொல்லலையே. யார் நினைச்சு தான் போனாங்க. ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க. ஓ, பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினா பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரிங்கிறாங்க. அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக அதை நான் பார்க்கிறேன். வேற ஒன்றும் இல்லைங்க.
முதல் ஆளாக போயிருப்பாங்க, முதல் ஆளாக போயிருப்பாங்க. முதல் ஆளாக போயிருக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இது இந்தியாவில் யாருமே ராமர் கோவிலை பற்றி ஒரு தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சொல்வதை விட காரசாரமாக பேசினவங்க. அதனால ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது இந்தியாவினுடைய ஒரு பாரம்பரிய அடையாளமாகத்தான் ராமர் கோயிலை பார்த்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த தலைவர்கள் மாற்றி பேசுறதுக்காக நாம இந்துத்துவ டெஃபினேஷனை மாற்ற முடியாது. நம்ம.
சில பேருக்கு அதை மேனியான்னு சொல்லுவாங்க, மேனியான்னு சொல்லுவாங்க. அதுல திரு அண்ணாமலைக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், அந்த தலைவருக்கே ஒரு லாய்க்கு இல்லை, ஒரு மெச்சூரிட்டி இல்லை, அதாவது இம்மெச்சூர்டு, அதாவது பக்குவப்படாத ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் திரு அண்ணாமலை சொல்லலாம். அந்த பக்குவப்படாத அரசியல்வாதி திரு அண்ணாமலை ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, சூடா வச்ச பாலை குடிச்சிட்டு நாக்கு சுட்டு போச்சு. நாக்கு சுட்டவனும் அவன் என்ன பண்ணுவான்னா, மோரை பார்த்த உடனே கூட ஊதி ஊதி தான் குடிப்பானா, ஊதி ஊதி தான் குடிப்பான். அந்த மாதிரி திரு அண்ணாமலைக்கு எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து திருப்பி அடித்தாலும் எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் திரு அண்ணாமலையுடைய அந்த போக்கு இருக்கின்றது. ஒரு சூடு சொர்ண மானம் இருக்கணும். எங்களுடைய கட்சி தலைவர்கள், குறிப்பாக பொன்மனச்செம்மல் இதய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், அதே போன்று இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே தங்கள் வாழ்க்கை பாதையை அர்ப்பணித்துக் கொண்டு முழுமையாக அவருடைய சமூக கல்வி பொருளாதார இயக்கத்திற்காக, குறிப்பா சொல்ற ஜாதி மதம் இனம் மொழி எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை தீட்டி இந்த உலகம் உள்ளவரை போற்றக்கூடிய ஒரு தலைவர்களாக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்றார்கள். அம்மாவை பொறுத்தவரை திரு அண்ணாமலை ஒரு இந்துத்துவா என்று அந்த ஒரு கருத்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. ஏனென்று சொன்னால், தன்னுடைய அரசியல், குறிப்பாக இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 91, 96ஆம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி, அதே போன்று 2001, 2006ஆம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி, அதே போன்று 2016, 2021 காலகட்டத்திலும் சரி, அந்த காலகட்டங்களெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரை இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் பிற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருமே ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தினார்கள். ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி திமுக எங்களை பார்த்த பிறகுதான் அவங்கள வந்து திறந்தாங்க. அம்மா அவர்கள் முதலிலே வந்து ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் வந்து அழைத்து அவர்களை கௌரவப்படுத்தி அந்த ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் வந்து இதே புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரை அன்றைக்கு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இஃப்தார் விருந்து அம்மாவுடைய செலவிலே, சொந்த செலவிலே செய்தார்கள். அதன் பிறகு சில கட்சிகள் கட்சி சார்ந்து செய்தார்கள். அதே போன்று கிறிஸ்துவ பெருவிழாக்கள் இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த ரமலான் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியிலும் சரி, அதே போன்று கிறிஸ்துவ பெருமக்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற அந்த நிகழ்ச்சியிலும் சரி, பொதுவாகவே பைபிளை வந்து கோட் பண்ணுவாங்க, அதே போல குரானை கோட் பண்ணுவாங்க. அப்படி தன்னுடைய நெஞ்சத்திலே ஒரு மத நல்லிணக்கம், அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமிய சகோதரராலும் சரி, அவர்கள் இந்த மதங்களை மதித்து அதன் அடிப்படையிலே அதை கருத்துக்கள் மட்டும் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய அரசில் அதிகமான அளவிற்கு நன்மைகள் செய்தார்கள். நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு இலவசமாக அந்த அரிசி, அந்த கஞ்சி தயாரிப்பதற்கு அரிசி கொடுத்தது கிடையாது. நாகூர் சந்தன கூடு எடுத்துங்க, அந்த சந்தன பெருவிழா நடக்கும், அதுக்கு வந்து ஒரு சந்தன கட்டைகள்லாம் கூட அம்மா அவர்கள் வந்து அளித்தார்கள். அதே போன்று ஜெருசலம் செல்வதற்கு, அதே போன்று புனித யாத்திரை இஸ்லாமிய பெருமக்கள் செல்வதற்கும், அதே போன்று வக்ஃப் வாரியத்திற்கு இப்படி உலாமாக்கள் பென்ஷன், உலாமாக்களுக்கு சைக்கிள், இப்படி எவ்வளோ திட்டங்கள் எல்லாம் வக்ஃப் வாரியத்தில் நொந்து போயிருந்தது. அதுக்கும் வந்து பணம் கொடுத்து தூக்கி விட்டாங்க. அப்போ அவருடைய எண்ணம் என்ன? ஒரு மத நல்லிணக்கம், எல்லாம் சமம் என்ற அடிப்படையிலே ஒரு மனிதநேயத்தோடு அணுகிய ஒரு மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா. அம்மா படிச்சதே ஒரு கிறிஸ்டியன் காலேஜ் தான், கிறிஸ்டியன் ஸ்கூல் தான். பெங்களூர்லயும் கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் படிச்சாங்க. அதே போல வந்து சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் படிச்சாங்க. அப்படி படித்து விட்டு ஒரு பெரிய அளவிற்கு வந்து ஒரு திரைப்படத்திலும் சரி அரசியலில் ஒரு பெரிய அளவுக்கு கோல் வச்சும் போது அவருடைய சிந்தனையே சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜாதி மத இனங்களுக்கு இடமே கிடையாது. முழுமையான அளவிற்கு எல்லா மக்களும் வந்து எல்லாம் பெற வேண்டும் என்ற வகையில் தான் அவருடைய அந்த செயல்பாடு இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் அவர் போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். நான் கேட்கிறேன், திரு அண்ணாமலை ஏன் அவருக்கு வந்து அவங்க கட்சியில தலைவர் இல்லையா? திரு அத்வானி பிஜேபி ஆரம்பிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவர், அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க நீங்க? திரு வாஜ்பாய் அவர் வந்து கட்சியை வந்து பிஜேபி வளர்த்தாரு, அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு திமுகவுடைய பி டீம். ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை மின்வெட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு பாழா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து அதிகமான அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போதை வஸ்துகள் அதிகமான அளவுக்கு வந்து நடமாடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நிலையில அதையெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்த ஒரு பிஜேபி ஒரு தலைவர் அடிப்படையில ஏதாவது வாய் திறக்கிறாரா? இல்ல சட்ட ஒழுங்கத்தான் தினந்தோறும் கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் சாதாரண நடக்குது. இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை வந்து திரு அண்ணாமலை எடுப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் இன்னைக்கு வந்து என்ன நதிநீர் பிரச்சனை பொறுத்தவரை இன்றைக்கு முல்லை பெரியாறு அதாவது திமுக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அம்மா தெளிவா வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த வாங்கி கொடுத்த தீர்ப்பை கூட இன்றைக்கு அது செயல்படுத்துவதற்கு வக்கில்லாத சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாத திமுக அரசை கண்டிக்க திராணி இல்லை திரு அண்ணாமலைக்கு. அது மட்டும் இல்லாமல் கேரளா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றின் குறுக்கே வந்து ஒரு தடுப்பணை கட்டுவதற்கு அந்த முயற்சி எடுக்கும் போது அதை பற்றி பேசுவதற்கு அண்ணாமலை வக்கில்லை. அதே போல் நதிநீர் பற்றி பேசாமல் அவருக்கு இருக்கின்றதெல்லாம் ஒரே வந்து அம்மாவை பற்றி பேச வேண்டும் அப்படி என்ற வகையில தான் இன்றைக்கு அம்மாவுடைய புகழுக்கு வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்திற்குள்ள அடைக்கின்ற அந்த ஒரு ஒரு இழிவான செயல். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவெறி பிடித்தவர். அம்மா வந்து ஒரு தெய்வ பலம் மிக்கவர். அம்மாவை பொறுத்தவரை ஒரு தெய்வ பக்தியுடையவர்கள். அதே போன்று மதவெறி கிடையாது. ஆனால் ஒரு மதவெறி பிடித்த ஒரு பிஜேபிக்கு எந்த கொள்கையும் லட்சியம் இல்லாமல் இந்த ஒரு வேலையை மட்டுமே இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை அண்ணாமலையை பொறுத்தவரை இன்றைக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது அதையெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பேசாமல் இன்றைக்கு எங்களை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் திமுகவுடைய பி டீமாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு திமுக செய்கின்ற அடாவடித்தனங்கள் எதுவும் தெரியக்கூடாத வகையில திட்டமிட்டு ஸ்டாலினும் இன்றைக்கு வந்து அண்ணாமலையும் செய்கின்ற ஒரு கூட்டு சதி இது.
அந்த வகையில தான் இன்றைக்கு வந்து அவருடைய வந்து அண்ணாமலையுடைய அந்த கருத்துக்கள் இருக்கின்றது. அதனாலதான் சொன்னேன், எத்தனை தடவை வந்து பாத்தீங்கன்னா பாலை வந்து சூடா இருந்து குடிச்சு நாக்கு சுட்டுக்குன்னு, மோரை வந்து குடிக்கும் போது ஊதி ஊதி குடிச்ச மாதிரி எத்தனை தடவை திட்டினாலும் அண்ணாமலைக்கு சூடு சொர்ணெல்லாம் கிடையாது. அது அந்த அளவுக்கு சூடு சொர்ணம் இல்லாத இப்படிப்பட்ட ஒரு இம்மெச்சூர்டு லீடர், தமிழ்நாட்டை ஒரு இம்மெச்சூர்டு லீடர் கூட சொல்ல முடியாது. ஒரு இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை என்று தான் சொல்ல வேண்டும். அரசியல்வாதி என்று சொல்ல மாட்டேன், அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை. இதோடு இந்த கருத்துக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லி அம்மா அவர்கள் வந்து திரு கி வீரமணி ஐயா அவர்கள் வந்து திராவிடர் கழக தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் பட்டம் கொடுக்குறாங்க. அப்படி இடஒதுக்கீடு பிரச்சனையில வந்து எல்லாமே தான் இடஒதுக்கீட்டுல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இந்துக்களும் இருக்காங்க. அப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கின்ற பழங்குடியினர்கள், ஆதி திராவிடர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இத்தனை பேர் இருக்கிற நிலையில 69% இடஒதுக்கீடு அதை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாதிட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த சமூக அந்த ஒரு இடஒதுக்கீடு அதை அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாடு இருக்கிறது சொன்னால் நாம் நினைவு கூர்ந்து பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படியெல்லாம் வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனையை ஒரு மதவாதி போல சித்தரிக்கின்ற இந்த செயல் என்பது திமுகவும் பிஜேபியும் செய்கின்ற அந்த கூட்டு சதிதான்.
என்ன காரணம்? ஏன் இந்துத்துவ தலைவர் ஏன் பாஜக சொல்லுது?
இல்ல, அதுதான் நான் சொல்லிட்டேனே, திடீர் பாசம் வந்திருக்கு.
அவங்க என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, ராமர் கோயில் கட்டணும் ஜெயலலிதா கேட்டாங்க. அதே போல பாகிஸ்தான் 370 வந்து ஸ்கிராப் பண்ணணும்ன்றத பொது சட்டத்துக்கு ஆதரவு எல்லாமே ஜெயலலிதா பண்ணாங்க.
பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதெல்லாம் கூட இவங்க சொல்லியிருந்தாங்க.
எடுத்துக்காம பார்க்கலாம். நானு அரசியல் இருந்து நான் வந்து விலகுறேன். நான் கர சேவைக்கு வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு? அன்னைக்கு என்ன சொன்னாங்க அம்மா? அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கக்கூடாது, ராமர் மசூதி அது இதுவும் ராமர் கோயிலும் கட்டணும். இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்டு. ஏன்னா ரெண்டு மதங்களை மதிக்கப்படணும், இந்துவாக இருந்தாலும் மதிக்கப்படணும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மதிக்கப்படணுன்ற அடிப்படையில் தான் அம்மாவுடைய கருத்து இருந்தது. ஆனால் வேண்டுமென்றே திரித்து இப்ப கர சேவைக்கு தான் ஆள் அனுப்பிச்சு அதை வந்து அன்னைக்கு இருந்த, அன்னைக்கு நான் கூட தான் இருந்த அம்மா கூட 91, 96ல எந்த அன்னைக்கு வந்து அம்மா கூட இருந்த தலைவர்கள் அன்னைக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க. அன்னைக்கு இப்படி வந்து ஒரு அண்ட புழுகு, ஆகாச புழுகு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த பிஜேபியை பொறுத்தவரை ஒரு தோல்வியினுடைய உச்சக்கட்டத்தை போயின்னு இருக்கு இன்னைக்கு. அந்த ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து மேல இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, கீழே இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த உளறலுடைய கட்சியாக இன்னைக்கு வந்து பிஜேபி மாறிட்டு இருக்கு. அதிமுகவை சீன்னா வாங்கி கட்டிக்கணும், அந்த அடிப்படையில வாங்கி கட்டியிருக்காங்க. இனிமேல வாய் திறந்தா கண்டிப்பா மோசமான விளைவுகளை கண்டிப்பா வந்து திரு அண்ணாமலை சந்திக்கிறேன்னா இதோட வந்து நிறுத்துறது நல்லது. அண்ணாமலை
இது போன்று தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா
எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சதுனாலதான் அதிமுக இந்துத்துவா இல்லைன்னு மறுக்கிறாங்க சொல்றாரு அண்ணாமலை.
எதுங்க
எஸ்டிபிஐ கட்சி கூட கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக ஜெயலலிதா கூட இந்துத்துவா இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க சொல்லி.
ஏங்க ஏங்க இதுவரையில நான் தான் சொல்லிட்டேன்ல, இப்ப எல்லாருமே தெய்வ பக்தி உண்டு, எல்லாருக்கும் தானே இருக்கு தெய்வ பக்தி. நீங்களா மதவாதிகளா? நீங்க நான் கேட்கிறேன், நீங்களா மதவாதிகளா? நீங்க இந்துத்துவ நீங்கெல்லாம்? அம்மா தெய்வ பக்தி இருக்கு, அவங்க மதவாதி கிடையாது. அவங்க இந்த அடிப்படை ஒரு ஞானம் கூட, ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரை வேக்காடு அண்ணாமலை ஒரு இந்துத்துவா என்ற போர்வையை போட்டது. ஏன் பிஜேபி தலைவர்களா இருக்கின்ற வாஜ்பாய் பத்தியா பேச மாட்டேன்றீங்க?
இது பற்றி எல்லாம்
வாஜ்பாய் இவரை பத்தி அத்வானி பத்தி பேச மாட்டேன்றீங்க?
விவாதிக்க நான் தயாரா இருக்கேன். நேரடியா பேசலாம்.
ஒரு அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம், ஒரு அரசியல் வியாபாரியோட விவாதிக்க முடியாது.
என்ன வியாபாரி எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கூட்டணி தொடர்பாக பேசும்போது வியாபாரம்.
ஒரு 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 ஸ்டாண்டர்டை பாருங்க. ஆரம்பத்துல எப்படி இருந்தாலும் இப்ப அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு. வாடகை தான் இருக்காரு, எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வாடகை இருக்காரு, எப்படிப்பட்ட கார் யூஸ் பண்றாரு, உழைச்சி சம்பாதிச்சார் அவரு. இல்ல அவங்க கட்சி வந்து கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து இது கட்சிக்கு சேர்த்திருக்கு. எல்லாம் என்ன 16,000 கோடி ரூபாய் வந்து உழைச்சி சம்பாதிச்ச கட்சி. அப்படி ஊழலுடைய ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிஜேபி இன்னைக்கு மக்களை இன்னைக்கு ஏமாற்றி. அந்த வகையில ஒரு அரசியல் வியாபாரி, ஒரு அரசியல் வியாதி, ஒரு அரை வேக்காடு, இவங்களோட போய் நாங்க போய் வந்து விவாதம் பண்ணுமா? அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம். அது அரசியல் வியாதி பிடிச்சவர் அரசியல் வியாபாரியோடு விவாதிக்க நாங்க தயாரா இல்லை.